வணக்கம்ங்க, நான் சந்திரக்குமார். நான் இருபத்தஞ்சி வருஷமாக திருப்பூரில் சாஃப்ட்வேர் கிளாத்திங் கம்பெனின்னு ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கேங்க. இந்த ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாலம், ஒரு நாற்பதாயிரம் மரம், அப்போ கம்ப்யூட்டர்லாம் வாங்கி கொடுத்தவங்க நகராட்சி பள்ளிகளுக்கு. அப்துல் கலாம் ஐயா வந்து அவருடைய ஆஃபீஸில் எங்களையெல்லாம் கூப்பிட்டு பாராட்டி பெரிய அங்கீகாரம் கொடுத்தாருங்க. இப்போ நான் இந்த இருபத்தஞ்சி வருஷமாக நான் என்னோடய நிறுவனத்தில் இருக்கிற தொழிலாளர் மத்தியில் நான் பேசணும்ல என்ன தெரிஞ்சுட்டேனாங்க, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கிட்ட ஒரு ரெண்டாயிரரூவா மாதம் சம்பளம் வாங்கினவொடனே இன்றைக்கி அவங்க இருபத்தாயிரரூவா மாதம் சம்பளம் வாங்குறாங்க. அந்த பணத்தை எங்கே போகுதுன்னு பார்த்தா மூணு இடத்துல புடுங்கிடுறாங்க. கவர்மெண்ட்டே திரும்பி புடுங்கிடுறாங்க. ஒன்று டாஸ்மார்க், ரெண்டு கல்வி, அரசாங்கம் நடத்த வேண்டிய கல்விகள் எல்லாம் பிரைவேட் நடத்துகிறாங்க, மூணாவது கட்டமைப்பு வசதி. அந்த ஒரு சின்ன ஒரு கேள்வி தான் எனக்கு இன்றைக்கி ஒரு அரசியலில் என்னை குதிக்க வச்சுருக்குதுங்க.
திருப்பூரில் இருக்கிற பனியன் நிறுவனங்களுக்கு உண்டான சாதகமான சூழ்நிலை, பாதகமான சூழ்நிலை எல்லாமே அவருக்கு நன்கு அறிந்தவர். அவரை நீங்கள் ஜெயிக்க வச்சிங்கன்னா திருப்பூருக்கு என்ன தேவையோ அவர் பெற்றுத்தர்றதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பார்.
கடந்த மூணு வருஷமாகவே வந்துங்க அடிமேல் அடிங்க. டிமானிட்டேஷனுங்கிறது ஒரு பெரிய அரக்கன் வந்து உட்கார்ந்தாருங்க. அப்போவே எல்லாம் திருப்பூர் கொஞ்சம் கலந்து போச்சுங்க. கொஞ்ச நாள் கழித்து ஜிஎஸ்டின்னு ஒரு சம்மந்தமில்லாத ஒரு பாலிசி போட்டு விட்டாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் இன்னைக்கு வரைக்கும் முழிச்சிட்டு இருக்காங்க.
ஜிஎஸ்டினால் மூடப்பட்ட ஃபேக்டரிகள் இந்த ஊரில் எத்தனை உங்களுக்கு தெரியாதா? நான் சொல்லணுமா உங்களுக்கு? இதுதான் நாளைய தமிழகம்.
ஆனால் இத்த பெரிய ஊரில் இன்டர்நேஷ்னல் சிட்டின்னு சொல்லுவாங்க, டாலர் சிட்டின்னு சொல்லுவாங்க திருப்பூரை. ஆனால் ஒரு நல்ல ஆஸ்பத்திரி இன்னைக்கு வரைக்கும் கிடையாதுங்க. இஎஸ்ஐபிஎஃப் ஆஸ்பத்திரி ஒன்றும் கண்டிப்பாக திருப்பூரில் ரெண்டு பக்கத்துக்கு வேணுங்க. திருப்பூர் சவுத், திருப்பூர் நார்த். இது இருந்தால் தான் தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குங்க இந்த ஊரில் வேலை செய்கிறதுக்கு.
இது மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். நடக்க வேண்டிய நல்லதுகளை பற்றி நினைங்கள். கண்டிப்பாய் இது உங்க கண்ணில் தென்படும்.
டார்ச் லைட் சின்னத்தில் வாக்களிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.